அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1829வது காலை மன்னா செய்தியாகவும் இந்த ஏப்ரல் மாத நம்பிக்கையின் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் அற்புதமாய் கடந்த 3 மாதங்கள் கிருபையாய் நடத்தினார். இந்த 4வது மாதம் முதல் நாளிலே இந்த காலை மன்னா செய்தியாகவும் புதிய மாதத்துக்குரிய நம்பிக்கையின் வார்த்தையின் வழியாய் பேசுவதற்கு தேவன் கொடுத்த கிருபைக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து தேவன் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்கிறது, இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். நிச்சயம் கர்த்தர் உங்களை இன்று முதல் ஆசீர்வதிக்க போகிறார். தொடர்ந்து இந்த நாளிலும் இந்த காலை மன்னா இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த காலை மன்னாவை தினந்தோறும் கவனிக்கிற காலை மன்னா நேயர்களுடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய், அவங்க தேவைகளை சந்திக்கும்படியாய், அவங்க எந்த காரியத்துக்காய் ஜெபம் பண்ணி கொண்டிருக்காங்களோ அதற்கு ஒரு அற்புதம் செய்யும்படியாய் நாம் ஜெபிப்போம். இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக தொடர்ந்து உங்கள் ஜெபங்களில் ஜெபிக்கும்படி கேட்கிறேன். இந்த நாளிலும் தேவன் என் உள்ளத்தில் போட்ட ஒரு நம்பிக்கையான வார்த்தையை சொல்லி ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 121ஆம் அதிகாரம் 2வது வசனம், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இன்றைக்கு பலர் பல ஒத்தாசைக்காக காத்திருக்கிறோம். எத்தனை வருஷமா இந்த காரியத்துக்காக நான் ஜெபம் பண்ணுவது, எத்தனை வருஷமா நான் இதுக்காக காத்துட்டு இருக்கேன், இன்னும் வரலையே சொல்லி நமக்கு பல கேள்விகள் எழும்பலாம். மாதம் 4 ஆகி விட்டதே, இது நடக்குமா நடக்காதான்னு சொல்லி. ஆனால் தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் சொல்லி. அந்த ஒத்தாசை என்றால் ஒரு உதவி, ஹெல்ப் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையில பல யுத்தங்களில ஆண்டவர் தான் தாவீதுக்கு வெற்றியை கொடுத்தார். இந்த சங்கீதத்துக்கு இன்னொரு பேர் உண்டு, யுத்த வீரனின் சங்கீதம். ஒரு யுத்தத்துக்கு போகிற ஒரு வீரன் எப்படி போவான்னா, நான் நிச்சயமா இந்த யுத்தத்துல நான் ஜெயித்துருவேன், எனக்கு நிச்சயமா இந்த பரிசை பெற்றுருவேன் சொல்லிதான் அவன் யுத்தம் பண்ணுவான். யாருமே யுத்தம் பண்ணும்போது எனக்கு ஜெயிக்க மாட்டேன், சும்மா போவோம் அப்படிலாம் போக மாட்டாங்க. அவங்களால ஜெயிக்க முடியாது.
ஆனா யுத்த வீரன் நான் ஜெயித்து பரிசை பெற்றுவேன்னு சொல்லிதான் அந்த யுத்தத்துக்கு போவான். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில கூட வானத்தையும் பூமி உண்டாக்கிற கர்த்தரிடத்துல தான் நமக்கு ஒத்தாசை வரும்னு சொல்லி நம்ம விசுவாசிக்க வேண்டும், நம்பிக்கை செய்ய வேண்டும். ஆதியாகமம் 1:1 பாத்தீங்கன்னா, ஆதியில தேவன் வானத்தையும் பூமி சிருஷ்டித்தாராம். இந்த வானம் பூமி வானம் பூமி படைத்த ஆண்டவர் தான் கர்த்தராகிய ஆண்டவர். அவர் தான் வானத்தை படைத்தார், அவர் தான் பூமியை படைத்தார். இந்த உலகத்தில் பார்க்கிற எல்லாத்தையும் அவர் தான் படைத்தார். நமக்கு உதவி அவரிடம் இருந்துதான் நமக்கு வர வேண்டும். சங்கீதம் 124ஆம் அதிகாரத்துல 8வது வசனத்துல, நம்முடைய சகாயம் நம்முடைய உதவி வானத்தை பூமியை உண்டாக்கிற கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. ஆண்டவருடைய நாமத்தை சொல்ல சொல்லதான் ஆண்டவர் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்வது, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். ஆசீர்வாதம் சும்மா இல்லை, அவரை உயர்த்தணும். அதனாலதான் கர்த்தர் இந்த வேதத்தை கொடுத்திருக்கிறார், அதனாலதான் ஆராதனைகளை கொடுத்திருக்கிறார், அதுக்கு தான் ஊழியர்களை கொடுத்திருக்கிறார், சபையை கொடுத்திருக்கிறார். இந்த கூடி வருகிற நாட்கள்ல நம்ம வீட்டுல இருக்கும்போது கர்த்தருடைய நாமத்தை சொன்னா நிச்சயம் கர்த்தர் நம்முடைய எல்லைக்குள்ளாக உதவிகளை அனுப்பி தருவார். வேதத்துல மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்துல 21ல இருந்து 28 வசனங்களை உங்க வேதாகமத்தை திறந்து நீங்க வாசித்து பாருங்க. அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே ஒரு கானானிய ஒரு பெண்மணி தன் மகள் கொடிய வேதனைப்படுகிறாள் பிசாசினால், உதவி செய்யும்படியாக இயேசுநாதர்கிட்ட வந்து உதவி கேட்கும்போது இயேசு ஒரு வார்த்தையும் சொல்லலையா. சீஷர்கள் பரிந்து பேசுறாங்க, அவ உம்மை பின்தொடர்ந்து வந்து உதவிக்காக கேட்கிறாள், அவளை அனுப்பிவிடும் சொல்லும்போது இயேசு பளிச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்வாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல. இந்த ஸ்திரீயும் விட்டப்பாடு இல்லை, இவ தன்னை தரை மட்டும் தாழ்த்துகிறாள், அவர்கிட்ட மென்மையாக சொல்லுகிறார். அவருடைய எண்ணத்துல கானானிய ஸ்திரீக்கு உதவி செய்யணுமா அப்படி இருக்கு. ஆனா அந்த கானானிய ஸ்திரீ தன்னுடைய மகளுக்காக ஆண்டவர்கிட்ட வேண்டும் போது ஆண்டவர் அவருடைய விசுவாசத்தை பார்த்து சொல்வாரு, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி ஆகக்கடவுது சொல்றார். அந்த நேரமே அவளுடைய மகள் ஆரோக்கியமானாள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு கானானிய ஸ்திரீ தன் மகளுக்காக இயேசுநாதர்கிட்ட உதவியை கேட்டபோது ஆரம்பத்துல விருப்பம் இல்லை, அவ தன்னை தாழ்த்திக்கிட்டே இருக்கிறா. ஆண்டவர் நிச்சயமா அங்க உதவி செஞ்சார். இன்றைக்கு கூட உங்க வாழ்க்கையில நமக்கு எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு காலதாமதம் வந்தாலும் சரி, நம்ம தன்னை தரை மட்டும் தாழ்த்துவோம், ஆண்டவரிடம் அணுகி செல்வோம். ஆண்டவர் நிச்சயமாய் நமக்கு கொடுக்க வேண்டிய சுகம், நமக்கு கொடுக்க வேண்டிய ஆரோக்கியம், நமக்கு வர வேண்டிய பணம், நம்ம குடும்பத்துக்கு வேண்டிய சமாதானம், சந்தோஷத்தால நிரப்புவார். இந்த புதிய மாதத்துல நான் நல்ல ஒரு வேலைக்காக காத்திருக்கிறேன், எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லி யோசிக்கலாம். நிச்சயம் நீங்க அவருடைய நாமத்தை உயர்த்துங்க.
உங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாகிய இயேசுவை நோக்கி பாருங்க. பர்வதத்தை உண்டாக்கின, மலையை உண்டாக்கின ஆண்டவர் நோக்கி பாருங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசையை அனுப்புவார். நமக்கு உதவியே ஆண்டவரிடம் தான் இருக்கிறது. எனவே இந்த வார்த்தையை நம்புங்க, விசுவாசிங்க. நீங்க சொல்லுங்க, எனக்கு உதவி ஏசப்பட்ட வரும். சில நேரத்துல மக்கள் நமக்கு உதவி செய்யறாங்கன்னா அவங்களையே நாடி சென்று இயேசுவை விட்டுருவோம். அப்படி அல்ல, இயேசுனாலதான் அந்த நபர் நமக்கு உதவி செய்ய முடியும். விசுவாசிப்போம், நிச்சயம் கர்த்தர் இந்த மாதத்தில் நன்மை செய்வாராக. ஆண்டவர் இன்றைக்கு நன்மை செய்வாராக என்று சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். இந்த மாதத்துல இந்த காலை மன்னா நேயர்களுக்கு எங்களுக்கு வரவேண்டிய ஒத்தாசைகள் ஆண்டவரே எல்லா காரியங்களும் நடப்பதான் ஜெபிக்கிறேன். அந்தந்த நேரங்களிலே அந்தந்த நாட்களில எங்களுக்குன்னு வச்சிருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க உதவி செய்யுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இன்று முதல் ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தை அது நிறைவேறட்டு ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய கிருபை எங்களை காக்கட்டும். இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.